கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்தலை தெரிவித்துக் கொள்கிறேன். கிறிஸ்தவர்களிலே அநேகர் இன்னும் இயேசு கிறிஸ்து யார் என்று முழுமையாக உணராதவர்களாக இருக்கிறார்கள் என்று சொல்லி ஒரு கணக்கெடுப்பு சொல்லுகிறது. அமெரிக்க ஐக்கிய நாடுகளில் எடுக்கப்பட்ட ஒரு சர்வேயிலே நாற்பத்தி ரெண்டு சதவீத மக்கள் இயேசு கிறிஸ்துவும் மற்ற மக்களைப் போலவே பாவம் செய்து பலவீனம் உள்ளவராய் வாழ்ந்தார் என்று சொல்லி நம்புகிறார்களாம். ஆனால் ஒன்னு பேதுரு இரண்டாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனம், அவர் பாவம் செய்யவில்லை, அவருடைய வாயிலே வஞ்சனை காணப்படவும் இல்லை. எல்லா விதத்திலும் நம்மை போல் சோதிக்கப்பட்டும் பாவம் இல்லாத பிரதான ஆசாரியரே நமக்கு இருக்கிறார். அதை உணராதவர்களாய் அவர் மற்ற மனுஷர்களைப் போலவே ஆசாபாசங்களிலே ஈடுபட்டு பாவம் செய்திருப்பார் என்று சொல்லி அநேகர் சொல்லுகிறார்களாம். அறுபத்தோரு சதவீதத்தினர் சாத்தான் என்பது ஒரு தீய சக்தியின் உருவகம் தானே தவிர சாத்தான் என்று ஒருவன் இல்லை என்று சொல்லுகிறார்களாம். அப்படியானால் தேவகுமாரனை சோதிப்பதற்கு சாத்தான் வந்து அவர்கிட்ட பேசியதெல்லாம் அவருடைய சொந்த கற்பனையா? தேவகுமாரனுக்கு முகமுகமாய் நின்று சாத்தான் பேசினான். தேவனுடைய சமூகத்திலே தேவபுத்திரர் வந்து நிற்கும் போது சாத்தானும் அவர்கள் நடுவிலே நின்றான் என்று நாம் வாசிக்கின்றோம். உங்களை பாவத்தில் தள்ளுவதற்கு சாத்தான் நேரில் வர வேண்டிய அவசியம் இல்லை. அதை கொண்டு சாத்தானுக்கு உருவம் இல்லை என்று நீங்கள் சொல்ல முடியாது. ஐம்பத்தி நாலு சதவீதத்தினர் நாம் ஓரளவு நன்மை செய்கிறவர்களாக நல்லவர்களாக இருந்தால் மோட்சத்துக்கு போய்விடலாம் என்று நம்புகிறார்களாம். நாம் எந்த மதத்தை சேர்ந்தவராக இருந்தாலும் கடவுள் என்ற ஒருவர் இருக்கிறார், அவருக்கு முன்பாக நாம் நல்லதை செய்தால் மோட்சத்துக்கு போய்விடலாம் என்று சொல்லி கிறிஸ்தவர்களிலே அநேகர் நம்புகிறார்களாம். அப்படியானால் அவராலே அன்றி வேறொருவராலும் ரட்சிப்பு இல்லை. நாம் ரட்சிக்கப்படும்படிக்கு வானத்தின் கீழங்கும் மனுஷர்களுக்குள்ளே அவருடைய நாமமே அல்லாமல் வேறொரு நாமம் கட்டளையிடப்படவும் இல்லை என்பதை அவர்கள் விசுவாசிக்கவில்லை. ஏதோ ஒரு சாமி இருந்துட்டு போட்டோம் என்று நம்புகிறார்கள். ஒரு நல்லவன் இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்காவிட்டாலும் மோட்சத்துக்கு தானே போவான் என்று அநேகர் சொல்லுகிறார்களாம். ஆனால் யோவான் மூணாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்திலே தேவகுமாரன் சொல்லிவிட்டார், அவரை விசுவாசிக்கிறவன் ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படான், அவரை விசுவாசியாதவனோ தேவனுடைய ஒரே பேரான குமாரனுடைய நாமத்தின் மீது விசுவாசம் உள்ளவனாய் இராதபடியினால் அவன் ஆக்கினை தீர்ப்புக்குட்பட்டாயிற்று. அப்படியானால் நரகத்துக்கு போகிறீர்களா மோட்சத்துக்கு போகிறீர்களா என்பதை தீர்மானிக்கிற ஒரே விஷயம் தேவகுமாரனை விசுவாசிக்கிறீர்களா விசுவாசிக்கவில்லையா என்பதுதானே தவிர, நீங்கள் பழைய ஏற்பாட்டின் காலத்தில் சொல்லப்பட்டது போல அதிக நன்மை செய்தால் மோட்சத்துக்கும் அதிக தீமை செய்தால் நரகத்துக்கும் என்ற அந்த பழைய கருத்துக்களிலேயே இன்றைக்கும் இருக்காதீர்கள். தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரையே தந்தருளினார்.
அவர் தந்தருளின அவரை விசுவாசியாமல் தள்ளிவிடுகிறவன் ஆக்கினை தீர்ப்புக்கு உட்படுவான் என்பது தேவனுடைய தீர்ப்பு. எத்தனையோ தெய்வங்களில் இவர் ஒன்றல்ல. இவரே சகலத்தையும் படைத்தவர், மனித சரித்திரத்திலே வெளிப்பட்டவர், மறுபடியும் நியாயந்தீர்க்க வரப்போகிறவர். அவருடைய வார்த்தைகளின்படிதான் நியாய தீர்ப்பு இருக்கும். அவருடைய வசனங்கள் ஆவியாயும் ஜீவனாயும் இருக்கிறது. அவரை தள்ளி அவருடைய வார்த்தைகளை ஏற்றுக்கொள்ளாதவனையும் நியாயம் தீர்க்கிறது ஒன்றிருக்கிறது. அவருடைய வசனமே நியாயம் தீர்க்கும். அவருடைய வசனங்களை அறிந்து கொள்வதும் கடைபிடிப்பதும் அவரை விசுவாசிப்பதும் எல்லார் மீதும் விழுந்த கடமையாயிருக்கிறது. அப்படிப்பட்ட உணர்வுள்ள சிந்தனைகளை கர்த்தர் இந்த நாளிலும் நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.